இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பொதித் தெரிந்தாளர்கள் கிளர் தெரிந்தார்கள் பெண்கள் போராடினார்கள் மாணவர்கள் போராடினார்கள் மாணவிகள் போராடினார்கள் அவங்களெல்லாம் சிறையில் அடைத்தார்கள் என்ன கேட்டாங்க மக்கள் கேட்டார்கள் கலைகளை மூடுங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களும் அழிந்து கொண்டிருக்கிறது வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் வருவதில்லை பிள்ளைகள் படிக்க முடியல கட்ட முடியல சாப்பாடு வாங்க முடியல துணி வாங்க முடியல வாழ முடியவில்லை எத்தனை நிலை இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் வாழக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது தயவு செய்து இந்த மதுக்கடைகளை மூடுங்கள் என்றால் அதை கூட செய்யாத ஒரு ஆட்சி ஜெயலலிதாவுடைய ஆட்சி இந்த ஆட்சி தொடர வேண்டுமா என்று அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தெரிவித்தார்கள் திமுக ஆட்சிக்கு வரும் பொழுது நான் முதல்வராக போகுது நான் மதுக்கடைகளை மூடுகிறேன் தமிழ்நாட்டில் இருந்து மதுவை ஒழித்தேன் என்று அறிவித்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள்